JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என்பரியும் ஏதிலான் துப்பு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், உடனிருப்போரிடம் அன்பு இல்லாமல், வலிமையான துணையும் இல்லாமல், தானும் வலிமையற்றிருக்கும் போது பகையை எப்படி வெல்ல முடியும்? வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன் சகோதரனை உன் உள்ளத்தில் பகையாயாக, பிறன்மேல் பாவம் சுமராதபடிக்கு அவனை எப்படியும் கடிந்து கொள்ள வேண்டும். சிந்தனைக்கு: ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் பகைமையை வெறுத்து உம்மை போல அன்புடையவர்களாகவும், நற்கிரியை செய்கிறவர்களாகவும், நன்மை செய்கிறவர்களாகவும், மனதுருக்கத்தை வெளிப்படுத்துகிறவர்களாகவும், மன்னிப்பவர்களாகவும் உம்முடைய மாதிரியை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.